பேரறிஞர் அண்ணாவை எடப்பாடி பழனிசாமி தான் மறந்துவிட்டார் என்றும், நாங்கள் மறந்துவிட்டோம் என்று சொல்வதற்கு தகுதியே இல்லை என்றும் திமுக அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி தெரிவித்துள்ளார். சென்னை மங்களாபுரத்தில் உள்ள கிருஷ்ணதாஸ் மெயின் சாலையில் திராவிட பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் பங்கேற்று திமுக நிர்வாகிகள், ஓட்டுநர்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன், திருவிக சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஆர்.எஸ்.பாரதி, அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதாவை எடப்பாடி பழனிசாமி மறந்துவிட்டார் என்றும், அண்ணாவின் பெயரை எங்கெல்லாம் வைக்க வேண்டுமோ அங்கெல்லாம் வைத்துவிட்டதாகவும், இனி எங்கு வைக்கலாம் என்று பரிந்துரைத்தால் அங்கு அண்ணாவின் பெயர் வைக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
அவர் எடப்பாடி அண்ணாவையும் மறந்துட்டார், எம்ஜிஆரையும் மறந்துட்டார், ஜெயலலிதாவும் மறந்துட்டார். அவங்களுக்கெல்லாம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தான் கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே மாற்றி ஒரு புரட்சி தமிழர்னு வச்சுக்கிட்டாரு. அப்போ இது வந்து என்ன தெரியுதுன்னா, எம்ஜிஆரும் ஜெயலலிதா தமிழர் இல்லைன்னு அவரே சொல்கிற மாதிரி.
அண்ணாவுடைய பெயரை சினிமா வசனங்கள்லையும் மட்டும் தான் பயன்படுத்துகிறோம். அதிமுக திட்டங்களுக்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, அதுல கூட அவர் பேரை வைக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அண்ணாவுடைய பெயரை எங்கெல்லாம் வைக்கணுமோ அங்கெல்லாம் வச்சாச்சு. வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதை சஜஸ்ட் பண்ணாருன்னா வைக்கிறோம்.
கட்சியிலே கொடியை வைத்துக்கொண்டு தன்மானம் அடகு வைத்துக் கொண்டிருக்கின்ற அமித்ஷாவிடம் முழுவதுமாக அடமானத்திற்கு சென்றுவிட்ட எடப்பாடிக்கு எங்களை பார்த்து அண்ணாவை மறந்துவிட்டோம் என்று குறை கூற எந்த தகுதியும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.